வணக்கங்க, நான் உங்கள் கவிதா ஜீவா பேசுகிறேன். இது வள்ளுவமும் வரலாறும் எபிசோட் நம்பர் அஞ்சு. நாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு குறளை எடுத்துட்டு அந்த குறளோட பொருந்தி போகக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வை கதையாக சொல்லி அது மூலமாக குறளை விளக்கத்தோட புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு எடுத்துட்டு இருக்க குறள், எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். இதனுடைய பொருள், தகுந்த இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பொருந்தியவரா அவரை ஜெயிக்க நினைச்சிட்டு இருக்க பகைவர் தன்னோட எண்ணத்தையே இழந்துடுவாங்க அப்படிங்கிறது தான். இன்னைக்கு ஆடிப்பெருக்கு. நாம் எல்லாரும் ஆடிப்பெருக்க கொண்டாடுறோம். காவிரி கரை புரண்ட தஞ்சை மண்ணிலேருந்து வந்தவனா அந்த காவிரியோட வெள்ளம் என்னைக்கு ஆடி மாசத்துல பதினெட்டு படிகள் கடந்து தழும்புதோ அதையே விழாவா எடுத்து ஆடிப்பெருக்கு அப்படின்னு கொண்டாடி இருக்கும். அந்த நாளில் அந்த காவிரிக்கு கரை கண்ட கரிகாலன் காலத்தின் நிகழ்வு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். காவிரியில கரை புரண்டு வெள்ளம் இருக்கும். அதனால எப்பவும் தண்ணி பஞ்சம் இல்லாம சோழ நாடு வளமாவே இருக்கும். இந்த சோழ வள நாட்டில் விளையிற நெல் மக்களுக்கு பயன்பாடுகளுக்கு போக நிறைய மிச்சம் இருக்குமா. கரிகாலனோட சமகாலத்து அரசர் ஒருத்தர் இளந்திரையன், பல்லவ அரசர். அவர் கரிகாலனுக்கு சொந்தக்காரரும் கூட. அதனால தனக்கு எக்ஸ்ட்ரா இருக்க அரிசி மூட்டைகளை பல்லவ நாட்டுக்கும் அனுப்பி பாவம் தம்பிக்கும் பயன்படட்டுமே அப்படின்னு கரிகாலன் நினைச்சாரு. ஆனா இதை சரியான விதத்துல இளந்திரையன் எடுத்துக்கல. கரிகாலன் ஆணவத்தால திமிரால நான் எவ்வளோ வளமையான நாட்டை ஆள்றேன் பாரு அப்படின்னு சொல்றதுக்காக, சொல்லி காட்டுறதுக்காக இதெல்லாம் அனுப்புனதா அவன் நினைச்சான். அந்த இளந்திரையனுக்கு முக்கண்ணன் அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. ஏன்னா அவருக்கு நெத்திலையும் ஒரு எக்ஸ்ட்ரா கண்ணு இருக்குமா. அது ஏதோ ஸ்பெஷல் பவர், சிவன் மாதிரி நெற்றிக்கண் உடையவன் அப்படின்னு அவனை பக்கத்துல உள்ளவங்க ஏத்தி விட்டு அவனுக்கு எக்கச்சக்க பெருமை கர்வம் அதை பத்தி. இந்த பவரை யூஸ் பண்ணி கரிகாலனை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சான் அவன். அதனால காவிரியோட தண்ணியை ஒரு குடுவையில அடைச்சு அதை அந்த நெற்றி கண்ணால வெறிச்சு வெறிச்சு பார்க்க ஆரம்பிச்சானா. இவன் அதை கண்டினியூவஸா பண்ண பண்ண அந்த குடுவை நீர் குறைய ஆரம்பிச்சுதான். அந்த நீர் குறைய குறைய காவிரியில உள்ள நீரும் குறைய ஆரம்பிச்சுதான். காவிரியில நீர் வறண்டு சோழ நாடு மிகப்பெரிய வறட்சியை சந்திச்சப்போ கரிகாலன் வருத்தப்பட்டாராம். அப்போ ஒற்றர்கள் இந்த விஷயத்த சொன்னதும் தன்னோட குருவோட உதவியினால அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு யோசிச்சாராம். அப்போ குரு யோசனைப்படி இளந்திரையனோட படம் ஓவியம் ஒண்ணு வரையப்பட்டு அந்த மூன்றாவது கண்ணை தன் கால் கட்டை விரலால நசுக்கினாராம் கரிகாலன். அவர் கண்ணை நசுக்க நசுக்க இளந்திரையனோட மூன்றாவது கண்ணுல இருந்து ரத்தம் வழிஞ்சு அந்த கண்ணு அழிஞ்சுதான். அதாவது ஆண்களோட கட்டை விரல்ல தான் புருஷத்துவம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இது வரலாற்றை ஒட்டின ஒரு கதை. வரலாறு என்னன்னா, காவிரிக்கு கரை எடுக்க நினைச்ச கரிகாலன் தனக்கு கீழே இருக்க குறுநில மன்னர்களுக்கு தங்களோட ஆட்சிக்கு உட்பட்ட இடங்கள்ல காவிரிக்கு கரை எடுக்கணும், அந்த பணியை செய்யணும் அப்படின்னு ஒரு கட்டளை பிறப்பிச்சாராம். அது எல்லாருமே ஃபாலோ பண்ணி தங்களோட பங்கை முடிக்கும் போது முக்கண்ணன் அப்படிங்கிற மன்னன் மட்டும் அந்த வேலையை பண்ணாம பாக்கி வச்சிருந்தாராம். அதை தன்னோட சக்தியான வீரத்தை வச்சு அவன் ஆணவத்தை அடக்கி அந்த கரை எடுக்கிற வேலையை முடிக்க வச்சாராம் கரிகாலன். அதனால தனக்கு வேண்டிய வேலை நடக்க என்ன பண்ணணும்னு தெரிஞ்சு அதை கடைபிடிச்சா பகைவர்கள் அவங்க முயற்சியில தோல்வி அடைவாங்க. இவனை முறியடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையே கைவிட்டுடுவாங்க. அதுதான் எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியர் துன்னிச் செயல். நன்றி.